Hello friends, welcome to Nithilam channel. Nithilam சேனலில் இன்றைக்கி வந்து வீட்டில் இருக்க ரவையை வச்சு சூப்பரான ரெசிபி பார்க்க போகிறோம். இது செய்கிறதுக்கு ஒரு பதினஞ்சு நிமிஷம் தான் ஆகும். டேஸ்ட்டு அருமையாக இருக்கும். ஸ்கூல் விட்டு வரும் குழந்தைங்களுக்கு உடனடியாக செய்யக்கூடிய இந்த ரவை ரெசிப்பியை கண்டிப்பாக பார்த்துட்டு ட்ரை பண்ணுங்கள். ஒரு கப்பு ரவை, அது கூட கால் கப்பு மைதா இல்லாட்டினா கோதுமை மாவு, அரை கப்பு ஒயிட் சுகர் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக முந்திரி, அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேன். ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துட்டு முதல்ல ஈவனாக மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. ஆயிலுக்கு பதிலாக நெய் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இது கூட ஒரு முக்கால் கப்பு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணிக்கு பதிலாக பால் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. ரவை வந்து ஒரு பத்து நிமிஷம் ஊறுச்சுன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். அதனால் இது நல்லா இந்த மாதிரி இலக்கமாக மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை ஊற வச்சுருங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக இறுக்கமாக ஆயிடுச்சு மாவு. இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு கையில் எடுத்து போடுற மாதிரி பதத்துக்கு இருந்தால் கரெக்டாக இருக்கும். இப்போ மாவு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஒரு கடாயில் ஆயில் சேர்த்துருக்கேன்.
ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் ரெடி பண்ண மாவுலேருந்து குட்டி குட்டி சைஸில் நான் போட்டுக்கிறேன். உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ அந்த மாதிரி போட்டுக்கிறேங்க. ஒரு பக்கம் வெந்ததும் அடுத்த பக்கம் திருப்பி விடுங்க. நல்லா பிஸ்கெட் மாதிரியே சூப்பராக மொறு மொறுன்னு வெளியில் மொறு மொறுன்னு உள்ளே நல்லா சாஃப்டாகவும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். பாருங்கள், ஒரு பக்கம் வெந்துருச்சு, அடுத்த பக்கம் திருப்பி விடுங்க. நல்லா இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகி அந்த ஆயில் சலசலப்பு குறைஞ்சதுக்கப்புறம் எடுத்துக்கலாம்.
பாருங்கள், பார்க்கவே சூப்பராக இருக்குது. டேஸ்ட்டும் அருமையாக இருந்தது. கண்டிப்பாக ஈவினிங் டைமில் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. இது அதிகமாக கெட்டும் போகாது, அடுத்த நாள் வச்சு கூட சாப்பிடலாம். சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை மறக்காம Nithilam சேனலுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Nithilam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க. Thank you for வாட்சிங்.